நீங்கள் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு அனைவருக்கும் வணக்கம் இந்த நான் வந்ததுக்கு காரணமே சுசிதான் தப்பி சுசிதான் இல்ல தப்பின்னு நிறைய பேர் சொல்லி எல்லாத்தையும் தம்பிக்குறாங்க அப்புறம் வரப்பறம் தெரியும் நடிகரானதே நான் மகாநல்ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் உயர்ந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசி தான் அதுக்கு முன்னாடி தெரியும் சுஷி தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க் விஷயமாகவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டாங்க லைஃப்பை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் கை விட்டுறாமல் அழகசாமி குதிரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திட்டு அப்படி கைவிட்டு அடுத்தடுத்து மற்றவங்க கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அது வந்து நீங்கள் பாலச்சந்த் சார்ட்டை பார்க்கலாம் ஒரு அடியை அறிமுகப்படுத்தால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னைய வந்து ஒரு அடியனா இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்பயுமே வந்து சுசிக்கு நன்றி கடனாக இருக்கும் எப்பக்கப்பாலும் நான் வந்து சுசி அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போனா கூட போயிடுவேன் அவன் அதுதான் முதல்ல எனக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுஷியை வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அதை சொல்லுவாங்கள்ல சுத்தமாக தொழில் தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமாக தொழில் தெரியும் ஒரு டேரெக்ஷன்னு நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃபியூஷன் இல்லாமல் இருப்பாப்ல ஸ்பாட்டில் நீங்கள் பத்திரவே வேண்டாம் அதனால் தான் அதுப்பா கூட ஃபாஸ்ட்டாக காரணமே இருக்கான் அமிர்த சொன்ன மாதிரி போனாங்க டக்குன்னு சொன்னாங்கட்டாங்க அது காரணம் வந்து தொல்லி சுத்தமாக தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை நம்மளுக்கு தொல்லி சுத்தமாக தெரிஞ்சு யாருக்கும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் கை தம்பி சாட்டு லென்ஸ் அதை பிடிச்சா அந்த எதா சொல்ல வரல அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் அங்கேயா ஆர்ட்டு என்ன வேணும் காஸ்ட்யூமெண்ட்டு என்ன வேணும் காஸ்ட்யூம் பீஸ் என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழிற்சாலைக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெளிநாட்டு இருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகளை வச்சு அது திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துடுவோம் போல அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோட அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் வினோதரி மேடம் அதே மாதிரி சேமப்பட ஐயா இமானவர்கள் தஞ்சையன் சார் இவங்களாம் நமக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதான் நிறைய பேர் அறிமுகமாகிருக்காங்க ஹீரோ உட்பட தெரியும் எனக்கு இவங்க ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தென்னிந்திய சினிமாவில் வந்து நிறைய படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மாத பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் பார்த்தல்ட்றாத படத்தில் ரொம்ப நியாயமாக அக்கிரமாக இருந்துச்சு மேடையில் மிஸ்கின்னு பேசணும் அவ்வளோ வாழ்க்கிற பேசணும் அவசியமே கிடையாது இயக்குனர் தான் வேணா பேசணும் கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் இல்லை தொழில்நுட்ப கலைஞர் எல்லையுமே அனைவரையும் வந்து இந்தியா சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்க ஒரு இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல ஒரு பிரசாதத்தில் தலை தேட்டர் மேடை பல ஜாம்பவானுங்களை பார்த்த மேடை தென்னிந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்துட்டு ஊத்தாங்கம்மான்றது பேசிக்கங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை நகரீங்கன்னு இல்லையா என்ன வேணால் பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சுக்கீங்கன்றீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போது அந்த புக்ஸை படிச்சுக்கின்றீங்க அப்படின்னா அறிவு இருக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாகரீகம் நம்ம ஒரு மேடையில் பேசுகிற பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரீகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக வச்சு பார்த்தீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுறது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுறோம் வட தம்பி உட்கார தம்பி எந்திர தம்பின்னு அவன் நம்ம அண்ணாவை நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களுக்கு யார் என்ன நினைச்சா தெரில எல்லாத்தையும் சகத்து முடி வரான்றாரு போடான்றாரு உட்காருன்றாரு இதை நான் பிக் பாஸ் நினைக்கல தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் பேட்ச பேச்சுக்களை சமீபத்தில் அண்ணன் பாலா எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து இது இயர் கொண்டாட்டம் அங்கே பார்த்தா அவர் என்னமோ பெரிய குடியாரம் மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா அவன் தான் பாலான்றது இங்கே வந்து இளையராஜர் வந்து அவன் தான் இளையராஜான்றது யார் ரீ ஏ நீ என்ன அவ்வளோ பேர் பட்டாக்கிறா தமிஷ்மால ஆ ஒண்ணுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் சார் ஆகட்டும் பணி வியாபாரத்தை வந்து பர்கர் பரவாரி உட்கார சாரி உலக சினிமாவில் வந்து காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரியமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவர் பலாம் சொல்லி பேசி ரொம்ப மனது கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன் நான் எப்பயுமே ஒரு சூட்டிங் ஸ்பாட்டு போனாலும் சரி இயக்குநர் என்ன சொல்கிறோம் அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் இப்போ களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என்ன என் கூட ஒப்பண்ண உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி புட்டசியும் சைடு சைடு மற்ற வருஷம் ரொம்ப அந்த டாச்சலம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழே வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய தான் ஆனால் அந்த மேடம் எனக்கு வந்து ரொம்ப அறிவுறுப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே நீங்கள் தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கல்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாடான்னு சினிமா இது நீங்கள் வந்து ஒன்று ஒரு ட்ரென்சர்ட்டு ஃபிலிம் பண்ணி தான் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் அப்போ சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெளிநிலை கப்படிகள் எடுத்தோம் அமீரண்ண மாதிரி ஒரு பருத்தியன் எடுத்தோம் ரந்தி சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலாண்ண மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசித்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீ படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்சஹால் ஸோ இங்கே வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிற இன்னும் நீ பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க பெரும்பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க வெற்றி மாரணையும் ரஞ்சித் அமீர் இந்த பார்த்தீங்களா ஊத்தியா குடுத்தீங்க கேவலமா இல்லாதான் எத்தனையோ பேர் குடிக்காமல் வந்துடலாம் குடிப்பழக்கம் இருக்கலாம் மேடையில் எப்படி சொல்றீங்க ஏற்கனவே சினிமாக்கார கிளா இருக்கு பார்க்குற பாரு வேறு மாதிரி இருக்குது இல்லை நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்ம நம்மளே வெளி அசிங்கப்படுவான்னு நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா முப்பையும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநர்களில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இந்த மாதிரி சும்மா போகிற போக்குள்ள மொத்தம்மா அது இதுன்னு பேசுகிறது வந்து அனுமதி கூட நினைக்கிறேன் ஸோ அதனால் வந்து பதிவு பண்ண நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் இந்த அந்த டாரோட அன்போட பிரபு நானும் வந்து ஒன்னா அஸ்வன்க் பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் அவன் தான் ஏன்னா வந்து பூடவனு கட்டுப்பா பார்த்துருப்பீங்க பூல வாசம் சாரி அஜித் சார் படம் அதில் வந்து இல்லீ சார் டேரக்டரு அதில் வந்து ஜோதியா கண்ணவன் அடிச்சிருப்பான் நான் அப்படியே சொன்னேன் டே ரூட்டை பார்த்தி போயிரு கரெக்டாக ரூட் போட்டு ஒரு கரைச்சிருக்கு நான் தமிழ் சினிமாவில் கேமராமே ஆகிட்டு தான் வேண்டாம் ஆனால் வாழ்க்கை அவனை அவனையும் நடிகனை ஆகிருச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்ட்ர்புகிறா நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஒருத்த ஊர்லேருந்து இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து நீ இன்னும் போவேன் இப்போ படுத்து வீக்கிட்டே இருப்பான் என்னடா நான் படுத்து வீக்கிட்டே இருக்கான் சிவாணா அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயன் கோபி ஆனார் நீயன் கோபியோட அண்ணன் பிரபு நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆர்டிஸ்ட் ஆகிவிட்டாப்புல சுசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி சைல் பண்ணிட்டு இருக்காப்புல திரைப்படங்களில் நிறைய படங்கள் நடிக்கணும் எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறைய பொண்ணு தம்பி இது உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் இந்த வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் பத்திரிகையாளர்கள் நண்பர்களும் மன்னிச்சுங்க துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்